இந்த நாட்டின் மதிப்புமிக்க ஒரு தலைவர்களாக தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா இல. கணேசன் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு மாநிலத்தை தியாகம் செய்யலாம் என்று சொல்கிறார். நாம் எல்லாம் செத்தாலும் பரவாயில்லை, India என்கிற நாடு நன்றாக இருந்தால் போதும் என்று. அவர் இந்திய நாடு நாடு நல்லா இருக்க வேண்டும் என்றால் ஒரு மாநிலத்தையே தியாகம் செய்யலாம் என்றால், அப்ப அது ஆபத்து இல்லைன்னா ஏன் தியாகம் செய்றீங்க? இங்க வாங்கல, இந்த தேங்கி கிடக்கிற எண்ணெயில கொஞ்சம் அஞ்சு அள்ளி உங்க தலையில ஊத்துறோம். பத்து நாட்களுக்கு மேலாக நாம் போராடிய பிறகும் இந்த மண்ணின் மக்களினுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்காமல், போராட்ட கோரிக்கைகளை துளியும் ஏற்காமல், இந்த ஹைட்ரோ கார்பன் என்கிற இயற்கை எரிவாயு காற்று அது எடுப்பதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று மத்திய அரசு அறிவித்திருப்பதாக செய்தியாளர்கள் என்னிடத்தில் கேட்டார்கள். எந்த ஆபத்தும் ஏற்படாது என்று மத்திய அரசு அறிவிப்பத்திர அறிவித்திருப்பதனாலேயே அது பேராபத்து கொண்டது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு அதை எதிர்க்கிறோம். என் அன்பிற்குரிய பெற்றோர்கள், என் உயிரினும் மேலான என் உடன் பிறந்தவர்கள், என்னினும் இளைய என் தம்பி தங்கைகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை இரு பிரச்சனை அல்ல, நமக்கு தொடர்ச்சியாக எண்ணற்ற சிக்கல்களை எதிர்கொண்டு நிற்கிற ஒரு இனத்தின் மக்களாக நாம் நிற்கிறோம். முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை, இந்த போராட்டம் நெடுவாசல் மக்களுக்கான போராட்டம் அல்ல. இது திமுக போராட்டம், அதிமுக போராட்டம், காங்கிரஸ் போராட்டம், பாரதிய ஜனதா போராட்டம் என்று கட்சி சார்ந்த போராட்டமும் அல்ல.
இது சாதி சார்ந்த மதம் சார்ந்த போராட்டமும் அல்ல, இது என் போராட்டமும் அல்ல, உங்கள் போராட்டமும் அல்ல, நம் போராட்டம். நாம் பிறந்த நிலத்தை, இந்த மண்ணை காக்க வேண்டிய கடமை மிகுந்த ஒவ்வொரு மண்ணின் மக்களுக்குமான உரிமை போராட்டம். அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை எதிர்த்து போராடுகிறவனெல்லாம் படிப்பறிவில்லாத அடி முட்டாள் போலவும், ஒன்றுமே தெரியாதவர்கள் போலவும், இதை எதிர்க்கிறவர்கள் எல்லோருமே தேச துரோகிகள் போலவும் இப்படி பேசுவதை நாம் எப்படி ஏற்பது? இந்த நாட்டின் மதிப்புமிக்க ஒரு தலைவர்களாக தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா இல. கணேசன் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு மாநிலத்தை தியாகம் செய்யலாம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் என்ன என்று அர்த்தம் என்றால், நாம் எல்லாம் செத்தாலும் பரவாயில்லை, India என்கிற நாடு நன்றாக இருந்தால் போதும் என்று சொல்றார். அதான் அதுக்கு அர்த்தம். எந்த பாதிப்பும் இல்லை என்று மத்திய அரசு அறிவிக்கிறது. அந்த கட்சியின் மூத்த தலைவர் ஒருவர், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இந்திய நாடு நாடு நல்லா இருக்க வேண்டும் என்றால் ஒரு மாநிலத்தையே தியாகம் செய்யலாம் என்றால், அப்ப அது ஆபத்து இல்லைன்னா ஏன் தியாகம் செய்றீங்க? அப்ப ஆபத்து இருக்குல்ல. இங்க வாங்கல, இந்த தேங்கி கிடக்கிற எண்ணெயில கொஞ்சம் அஞ்சு அள்ளி உங்க தலையில ஊத்துறோம், வாங்கல கொஞ்சம். அது ஒண்ணும் செய்யாது, புனித நீர் தான், தீர்த்தம் தான், வாங்கி குடிங்க. ஒரு ஒரு தொம்பளை அள்ளி கொண்டு போய் உங்க வீட்டுல கூட வைங்க, பூஜை அறையில வைங்க, அதுவும் தீபத்துக்கு பக்கத்துல வைங்க. நாங்க வேணான்னு சொல்லையே.